தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் நாம பார்க்க போறது என்னன்னா, காகம் நமக்கு காட்டும் சகுனங்கள் என்ன என்று இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவை இப்பதான் முதன் முதல்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். சகோதரிகளே, மனிதன் தன் அன்றாட வாழ்வில் காணும் பறவைதான் காகம். காகமானது நம் வீட்டில் இறந்த முன்னோர்களின் அம்சமாக கருதப்படுகிறது. நம் முன்னோர்கள் இறந்த திதி, இறந்த நாளன்று காகத்திற்கு உணவு வைத்தால் நாம் முன்னோருக்கு வைத்ததாக ஒரு ஐதீகம் என்று சொல்லப்படுகிறது. காகம் சனீஸ்வரனுக்குரிய வாகனம் ஆகும். காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவனாக இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. நாம் தினமும் உணவு உண்ணும் முன் ஒரு பிடி சாதம் வைப்பது நல்லது என்று நம் முன்னோர்கள் சொல்வது நாம் கேட்டறிந்துள்ளோம். நம் முன்னோர்கள் இறந்த பின்னர் அவர்கள் ஆன்மாக்கள் நம் குடும்பத்திற்காக அவர்கள் வசித்த இடத்தை தேடி வரும் என்பது நம்பிக்கை. அப்போது நேரடியாக வராமல் காகத்தின் சொரூபமாக வருவதாக கூறப்படுகிறது. நம் முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு பிடி சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் அமாவாசை தினத்தன்று, குறிப்பாக மகாலய அமாவாசை, தை அமாவாசை அன்று நம் முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து திதி கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் மனம் குளிர்வதோடு அவர்கள் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். நம் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சகோதரிகளே. ஏனெனில் அவர்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் காகத்திற்கு நாம் தினமும் உணவு வைப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்போதும் அமைதி நிலைக்கும். காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதால் சனீஸ்வர பகவானின் கெடு பலனிலிருந்து விடுபடலாம் என்று கூறப்படுகிறது. இறைவனின் பரிபூரண அன்பையும் பெற முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. ஏழரை சனி நடக்கும் காலங்களில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறையும் என்று கூறப்பட்டுள்ளது. காகமானது அனைத்துண்ணியின் வகையை சார்ந்தது. பழத்தின் கொட்டைகள், புழுப்பூச்சிகள், தானியங்கள், விதைகள், அசைவம் சாப்பிடுகின்ற ஒரு உயிரினமாகும். காகத்திற்கு நாம் உணவளிக்கும் போது அதனுடைய கூட்டத்தை குரல் கொடுத்து அழைத்து அதனுடன் சேர்ந்து உணவருந்தும் பழக்கம் காகத்திற்கு உண்டு. அதனால் மற்ற பறவைகளை விட காகமானது ஒற்றுமை சேர்ந்து உணவு அருந்தும் பழக்கம் ஒரு சிறப்பானதாக கருதப்படுகிறது நண்பர்களே. இதனை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தத்துவத்தை காகமானது நமக்கு உணர்த்துகிறது சகோதரிகளே. காகம் காட்டும் சகுனத்தை பற்றி இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைக்கும் கிராமப்புறம் நகர்ப்புறங்களில் காகம் ஓயாது கரைந்தால் நம் வீட்டிற்கு யாராவது விருந்தினர்கள் வரப்போவதாக, சகுனம் என்று ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் இருக்கிறது என்றும் பேசிக்கொள்வதை நீங்கள் கேட்கலாம். காக்கை பாடினியார் பாடிய பாட்டில் நல்ல சகுனங்கள் பற்றி பாடியுள்ளார். ஏதாவது ஒரு முக்கியமான இடத்திற்கு நீங்கள் செல்லும் போது காகம் வலமிருந்து இடம் போவதாக இருந்தால் அது உங்களுக்கு தன லாபத்தை ஏற்படுத்தும் என்றும், இடமிருந்து வலம் சென்றால் தன நஷ்டம் உண்டாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்தால் உங்கள் பயணத்தை தடை செய்வதாக அர்த்தம் என்று அறிகுறியாக காட்டுகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவூட்டும் காட்சியினை உங்களுக்கு தென்பட்டால் நீங்கள் செல்லும் இடத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது அறிகுறியாக காட்டுகிறது. நீங்கள் நடந்து செல்லும் போது உங்கள் உடைமைகளையோ வாகனங்களையோ உங்கள் தலையிலேயோ அதனுடைய இறகினால் தட்டி சென்றால் நீங்கள் செல்லும் பயணத்தை தடை செய்வதாக காகமானது நமக்கு அறிகுறியாக முன்னெச்சரிக்கையாக காட்டுகிறது என்று சொல்லலாம் நண்பர்களே. அப்படி அதனுடைய இறகினால் தட்டும்போது உடனே உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று கால சம்ஹார மூர்த்தியை வழிபாடு செய்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஆபத்தை தவிர்த்து விடலாம் நண்பர்களே. அதே போல பூஜை செய்வது போல் மலர்களால் தூவினால் உங்களுக்கு தன லாபம் ஏற்படும். அதே போல நீங்கள் நடந்து சென்று கொண்டிருக்கும் போதோ நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதோ உங்களின் வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காக்கையின் எச்சம் பட்டால் நீங்கள் செல்லும் இடத்தில் உணவுக்கு பஞ்சமே இருக்காது என்று உணர்த்துகிறது நண்பர்களே. காகம் ஏதாவது எடுத்து செல்லும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதை உங்களிடம் முன்கூட்டியே காட்டுகிறது என்று அர்த்தம். அதே போல ஒரு பெண்ணின் தலையில் தண்ணீர் குடத்தை சுமந்து கொண்டு போகும்போது அதன் அலகினால் தொட்டால் அந்த பெண்ணின் புத்திரருக்கு ஆகாது என்று உணர்த்துகிறது நண்பர்களே. அந்த தண்ணீர் குடத்தின் மீது காகம் எச்சமிட்டு சென்றால் அவர்களுக்கு நல்ல உணவு கிடைக்கும் என்று கூறுகிறது. நீங்கள் இருக்கும் இடத்தில் காக்கை கூட்டமானது இரவில் கரைந்தால் அந்த பகுதியில் ஏதோ ஆபத்து வருவதை முன்கூட்டியே சகுனமாக காட்டும் நண்பர்களே. காரணமின்றி ஒருவரது உடம்பில் காகம் தட்டும்போது அவருக்கு உடல் உபாதேயம் ஏற்படும் என்று அறிகுறியாக உணர்த்தும் நண்பர்களே. வீட்டில் உள்ள பாத்திரத்தை அது எடுத்து சென்றால் அந்த வீட்டில் ஏதோ ஆபத்து வருவதை சுட்டி காட்டுகிறது என்று அர்த்தம். காகத்தினால் அதனுடைய அலகில் சிவப்பு நிற பொருட்களையோ சிவந்த மலர்களையோ கொண்டு வந்து வீட்டினில் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படும் என்பதை அது சுட்டி காட்டுகின்றது நண்பர்களே. காகமானது நம் வீட்டின் முன் அமைதியாக இருந்து கிழக்கு திசை பார்த்து இருந்து கரைந்தால் அரசாங்க ஆதரவும் நண்பர் சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்று அறிகுறியாக உணர்த்தும் சகோதரிகளே. அடுத்தபடியாக குளத்துக்கரையில் மரங்களில் உட்கார்ந்து காகமானது கரைந்தால் நல்ல மழை இருக்கிறது என்று உணர்த்தும் நண்பர்களே. மழை காலங்களில் காகமானது கரைந்தால் நல்ல மழை இருக்கிறது என்று காட்டும் நண்பர்களே. மற்ற காலங்களில் இவ்வாறு கரைந்தால் மழை மேகம் வந்து செல்லும் என்பதை உணர்த்தும், மழை வராது என்பதை முன்கூட்டியே சகுனத்தோடு காட்டும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.